வணக்கம். இச்சிறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், அன்பர்கள், ஆசான்கள், மாணவ செல்வங்கள், நண்பர்கள் அனைவரையும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் சார்பாக வரவேற்று எங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் பிறப்பு மற்றும் வளர்ச்சி பற்றிய தகவலை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தொழில் நிர்வாகத்துறையில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதலிலும் முனைவர் பட்டம் பெற்றார். பிறகு விற்பனை துறையில் நிர்வாக அதிகாரியாக தனது பயணத்தை தொடங்கிய இவர் பிறகு கல்லூரி பேராசிரியர், கல்லூரி இயக்குனர், நிர்வாகத்துறை இயக்குனர், தொழில் முனைவோர் போன்ற பல சிறந்த பணிகளை ஆற்றிய பின் இவரின் ஆர்வம் ஜோதிட சாஸ்திரம் எனும் பெருங்கடலை நோக்கி திரும்பியது. மக்கள் அறியாமையை அகற்றி தன்னிலை உணர்ந்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற இவரின் சிறப்பான சிதறாத சிந்தனைக்கு சிறப்பு சேர்க்க இவர் தொட்ட மகாசக்தி ஜோதிட சாஸ்திரம் என்ற அறிவியல். ஜோதிட சாஸ்திரத்தில் இவர் பல ஆராய்ச்சிகளை செய்து அதிலும் முனைவர் பட்டம் பெற்றார். ஜோதிடம் எனும் பெருங்கடலில் ஒரு சிறு துளியாக இவர் பெற்ற பேரின்பத்தையும் கண்டு வியந்த ஜோதிட நுணுக்கங்களையும் இவர் செய்த பல அறிவுசார் ஜோதிட ஆராய்ச்சிகளையும் உலகுக்கு அள்ளிக் கொடுக்க நினைத்த இவர் அதற்கான பணியை சிரத்தையோடு அயராது செய்து வந்தார். ஜோதிட சாஸ்திரத்தின் பேராற்றலாய் உச்சம் பெற்று விளங்கிய மகாமுனிகளில் ஒருவரான மாமுனி பராசரரின் ஆசீர்வாதத்தாலும் பல குருமார்களின் சுப பார்வையாலும் திறமைமிகு ஆசான்களின் சுப சேர்க்கையுடனும் தமிழ் வளர்த்த மதுரையின் மற்றொரு மணிமகுடமாய் கல்வி பேராற்றலை அள்ளிக் கொடுக்கும் வற்றா கல்வி பூரணியாய் விளங்கும் நமது மதுரை கல்லூரியின் ஆதரவுடன் முனைவர் எம் ராம்கி முருகன் என்ற ஒற்றை அற்புத மனிதரின் விடாமுயற்சியால் உருவம் பெற்றதுதான் இந்த பராசரா அஸ்ட்ராலஜி சென்டர். ஆம், தமிழ் அழகு, தமிழ் வளர்த்த மதுரை அழகு, தமிழ் வளர்த்த மதுரை மண்ணின் இன்று ஜோதிடம் ஒரு நிறுவனமாக வளர்வது அழகிற்கும் அழகுதான். அது நமக்கு பெருமையும் தான். பராசரா அஸ்ட்ராலஜி சென்டரின் ஜோதிட சாஸ்திரம் மற்றும் அதை மையமாக கொண்ட மகா சாஸ்திரங்களான கைரேகை சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், எண்கணித சாஸ்திரம், மருத்துவ ஜோதிடம், பஞ்சபக்ஷி சாஸ்திரம் போன்ற அற்புத சாஸ்திரங்களை முறையான நேர்த்தியான பாடத்திட்டத்துடன் சிறந்த தேர்ச்சி பெற்ற ஆசான்களை கொண்டு வயது வரம்பு, இனம், மொழி போன்ற வேறுபாடில்லாமல் மக்களுக்கு கற்பித்து வருகிறது இந்த பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். மேலும் இன்றைய காலத்திற்கு ஏற்றாற்போல மிகுதியான மக்கள் பயன்பெறும் வகையில் இணைய வழி வகுப்புகள் மூலமாகவும் சாஸ்திரங்களை கற்பித்து வருகிறது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர்.
நேர்த்தியான நோக்கம், சிறப்பான சிந்தனை, அறிவுமிகு ஆசான்கள், தரமான அங்கீகரிக்கப்பட்ட பாடத்திட்டங்கள், கற்பித்தலில் சிறந்த நுணுக்கங்கள், ஜோதிட ஆளுமைகளின் அறிவுரைகள், துறைசார் கலந்துரையாடல்கள், மூன்று இலக்க மாணவர்கள் சேர்க்கை, சிறந்த கல்லூரியின் அங்கீகாரம் என பல சிறப்புகளுடனும் செயல்பாடுகளுடனும் தலைசிறந்த நிறுவனமாக வளர்ந்து வருகிறது நமது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். தனது தலைசிறந்த சாஸ்திர ஈடுபாட்டால், ஆச்சரியம் தரும் சாஸ்திர அறிவாற்றலால், சுலபமாக கற்றுக் கொடுக்கும் திறமையால் மாணவர்களின் அறிவு நூலகமாக திகழும் எங்கள் ஆசான்கள் திரு மதுரை காசிக்குமரன், திரு சுப்பிரமணியன், முனைவர் ரமணிசேகர், திருமதி சத்யசுந்தரி, திரு குரு நாகராஜன், திரு அசோகன் இவர்களை வாழ்த்தி பெருமைப்படுகிறது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். சிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் தனது ஆற்றல் மிகு கல்வியறிவையும் சிறந்த அனுபவத்தையும் தனது படைப்பின் மூலம் மக்களுக்கு பயன் செய்யும் வகையில் இன்று தனது படைப்பை புத்தகமாக வெளியிடும் நமது சிறப்பாசிரியர்கள் புலவர் சண்முக வடிவேல், முனைவர் ரமணி சேகர் அவர்களை பாராட்டி பெருமைப்படுத்துவதில் மகிழ்ச்சி கொள்கிறது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். இன்று ஜோதிட சாஸ்திரத்தில் சிறப்பாக தேர்வெழுதி வெற்றி பெற்ற தனது முதல், இடை மற்றும் இறுதி நிலை மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்துவதிலும் தனது மூன்றாம் புதிய மாணவர்களை வரவேற்பதிலும் பணிவோடு பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். ஒற்றை மனிதனால் உருவகம் பெற்ற பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் சொற்ப காலத்தில் ஒரு நூறு மாணவ சேர்க்கையுடன் வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது என்பது இந்த ஜோதிட சாஸ்திரத்திற்கு கிடைத்த சிறந்த வெற்றியாக பணிவுடன் கருதி மகிழ்கிறது பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர். இனிவரும் காலங்களில் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் பல நூறு ஜோதிட வல்லுநர்களை உருவாக்கி இந்த உலக நல்வாழ்வுக்கு தனது சாஸ்திர சேவையை அர்ப்பணிக்கும் என்பதில் ஐயமில்லை. இணைந்து வெற்றி பெறுவோம் என்றென்றும் ஜோதிடம் காட்டும் நல்வழியில். வாழ்க ஜோதிடம், வளர்க பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் பணிகள். நன்றி.